உங்களுக்கு இன்னும் hype ஆப்ஷன் வரலையா? ஸோ நிறைய பேர் நம்ம இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருந்தோம், இந்த hype ஆப்ஷன் யூஸ் பண்ணுங்க, உங்களோட வீடியோஸ் வந்துட்டு நல்ல ரீச் ஆகும், நல்ல வியூஸ் போகும் அப்படின்னு சொல்லி நம்ம ஒரு வீடியோ போட்டிருந்தோம். ஸோ அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா நிறைய கமெண்ட்ஸ், அக்கா எனக்கு hype ஆப்ஷன் காட்டலை காட்டலை காட்டலைன்னு சொல்லிட்டு. ஸோ அது எதனால, ஏன் அது காட்டாம உங்களுக்கு இருக்கலாம் அப்படிங்கிறதுக்கான ரீசன் தான் சொல்ல போறேன். அது அதுக்கு முன்னாடி உங்க சேனல்ல இப்போ கரண்டா எவ்வளோ சப்ஸ்கிரைபர் இருக்காங்க அப்படின்னு சொல்லி கீழே கமெண்ட் பண்ணுங்க. அதுக்கப்புறமா இந்த வீடியோக்குள்ள நான் இங்க காமிச்சிருக்கேன் பாத்தீங்களா, இந்த மாதிரி கமெண்ட்டை ஸ்வைப் பண்ணி விட்டாலோ இல்ல இந்த லைக் ஆப்ஷன்லாம் வருது இல்லையா, லைக் ஷேரு, அதை தள்ளி விட்டு பார்த்தாலோ இந்த மாதிரி hype ஆப்ஷன் வந்துச்சுன்னா அதை ஒரு கிளிக் பண்ணிருங்க. நீங்க போட்ட வீடியோக்கு hype button வரணும் அப்படின்னா youtube சில கண்டிஷன்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க. அந்த கண்டிஷன்ஸ்லாம் உங்க சேனல்ல இருக்கான்னு ஃபர்ஸ்ட் இப்போ செக் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா உங்க சேனல்ல ஐநூறுல இருந்து அஞ்சு லட்சம் சப்ஸ்கிரைபர் வரையும் இருக்கணும். ஸோ மினிமம் ஐநூறு சப்ஸ்கிரைபர் இருந்தா உங்களுக்கு அந்த hype ஆப்ஷன் வந்துட்டு உங்களுக்கு வந்துடும். ஸோ ரெண்டாவது பாயிண்ட் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த hype எலிஜிபிலிட்டி வந்துட்டு இருக்கிற கண்ட்ரியா உங்க கண்ட்ரி இருக்கணும். ஸோ நம்ம கண்ட்ரிக்கு hype எலிஜிபிலிட்டி இருக்கு. ஸோ நீங்க எதுவுமே வந்துட்டு ஆன் பண்ணணும், செட்டிங்ல போய் ஆன் பண்ணணும், மெயில் பண்ணணும் அப்படின்ற அவசியமே இல்லை. நம்ம கண்ட்ரிக்கு எலிஜிபிள் இருக்கு. ஸோ நான் சொல்ற இந்த ஐநூறுல இருந்து அஞ்சு லட்சம் சப்ஸ்கிரைபர் வரையும் உங்களுக்கு இருந்தாங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு அந்த எலிஜிபிலிட்டி வந்தனே வந்துட்டு யூடியூபே வந்துட்டு உங்களுக்கு அந்த hype ஆப்ஷனை கொடுத்துருவாங்க. அடுத்த பாயிண்ட் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நான் அந்த வீடியோல சொல்லியிருந்த மாதிரி உங்களோட hype அந்த ஆப்ஷனை உங்களோட ஓன் வீடியோக்கு நீங்க யூஸ் பண்ண முடியாது. அதாவது இப்போ நான் வந்துட்டு இந்த வீடியோ வந்துட்டு எந்த ஜிமெயில் ஐடியில இருந்து போடுறேனோ, இதுக்கு ஒரு youtube சேனல் நம்ம பார்ப்போம் இல்லையா, அந்த ஓன் youtube சேனல்ல இருந்து உங்களுக்கு அந்த hype ஆப்ஷனை யூஸ் பண்ண முடியாது. அதர்வைஸ் உங்க ஃப்ரெண்ட்ஸோடதோ உங்க பேரண்ட்ஸோடதோ உங்க வீட்டுல இருக்கிறவங்களோடதோ மற்ற சப்ஸ்கிரைபர் உங்களோட சப்ஸ்கிரைபரோடோ வந்துட்டு அவங்கெல்லாம் வந்துட்டு அந்த hype பண்ணி உங்க வீடியோ வந்துட்டு இன்க்ரீஸ் பண்ணலாம். பட் உங்களுக்கு இருக்கிற hype பாயிண்ட்டை நீங்க யூஸ் பண்ண முடியாது. அதுக்காக தான் போன தடவையே சொல்லியிருந்தோம், உங்களோட ஓன் சேனல்ல இருந்து எனக்கு வந்துட்டு hype பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த வீடியோக்கு மறந்துடாம எனக்கு ஒரு hype கொடுத்துருங்க. அடுத்ததா நிறைய பேர் என்ன கேக்குறீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்போ நான் hype வீடியோ போட்டு கிட்டத்தட்ட செவன் டேஸ் மேல ஆயிடுச்சு. பட் நிறைய பேர் என்ன நினைச்சுக்கிட்டீங்க அப்படின்னா, இப்போதான் அந்த வீடியோ பாக்குறவங்க எனக்கு hype ஆப்ஷனே காட்டல, எனக்கு எலிஜிபிள் இருந்துச்சு ஆனா உங்க சேனலுக்கு மட்டும் எனக்கு காமிக்கலக்கா அப்படின்னு கேக்குறீங்க. Hype ஆப்ஷனோட மெயின் கண்டிஷன் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீங்க போடுற வீடியோக்கு செவன் டேஸ்க்கு மட்டுமே அந்த hype ஆப்ஷன் இருக்கும். ஃபர்ஸ்ட் செவன் டேஸ்க்கு மட்டுமே அந்த hype ஆப்ஷன் இருக்கும். அது வரையும் தான் உங்க வீடியோ அந்த வீடியோ வந்துட்டு hype பண்ண முடியும். ஸோ செவன் டேஸ்க்கு அப்புறமா ஆட்டோமேட்டிக்கா அந்த hype ஆப்ஷன் உங்க வீடியோல இருந்து போயிடும். அண்ட் ஒன் மோர் திங், இந்த hype வந்துட்டு உங்க இஷ்டத்துக்கு நிறைய கொடுத்துக்கிட்டே இருக்கலாம் அப்படின்னு கொடுக்க முடியாது. லாஸ்ட் பாயிண்ட் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு மெயினான பாயிண்ட் தான். உங்க hype, இந்த hype ஆப்ஷன் வந்துட்டு ஒன் டைம் ப்ரெஸ் பண்ணீங்கன்னா த்ரீ தேர்ட்டி பாயிண்ட் வருதா? ஸோ நம்ம வந்துட்டு மூணு டைம் ப்ரெஸ் பண்ணலாம் ஒரு வீக்ல. ஸோ ஒரு வீக்குக்கு உங்களுக்கு மூணு வீடியோக்கு நீங்க hype பண்ணலாம். மூணு வீடியோன்னு இல்லை, இல்லை ஒரே வீடியோ கூட நீங்க மூணு தடவை hype பண்ணலாம். ஸோ இந்த த்ரீ தேர்ட்டி பாயிண்ட்டுங்கிறது நைன் நைன்டி பாயிண்ட்ஸ் வருமா த்ரீ டைம் ப்ரெஸ் பண்ணா. அந்த நைன் நைன்டி பாயிண்ட்ஸை நீங்க ஒன் வீக்குக்கு த்ரீ டைம்ஸ் தான் யூஸ் பண்ண முடியும். உங்க வேற வேற த்ரீ வீடியோஸ்க்கு கொடுத்தாலும் சரி, இல்ல ஒரே ஒரு வீடியோக்கு அந்த நைன் நைன்டி பாயிண்ட்ஸ் கொடுத்தாலும் சரி, வீக்லி நீங்க த்ரீ டைம்ஸ் தான் யூஸ் பண்ண முடியும். ஸோ இதெல்லாம் தான் மெயினான கண்டிஷனா youtube வந்துட்டு Hype ஆப்ஷனுக்கு கீழே வந்துட்டு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்காங்க. ஸோ இது தவிர பெரிய பாயிண்ட்ஸ் எதுவுமே இல்லை. அந்த வீடியோ போட்டிருந்ததுல நிறைய பேர் வந்துட்டு கேட்டுட்டே இருந்தீங்க, அக்கா எனக்கு Hype ஆப்ஷன் வரல அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ டிஃப்ரென்ஸ் புரிஞ்சுக்கோங்க. நீங்க போடுற வீடியோக்கு கீழே Hype ஆப்ஷன் வரல அப்படிங்கிற பட்சத்துல என்னென்ன ரீசனா இருக்கும்னா, இன்னும் நீங்க வந்துட்டு சப்ஸ்கிரைபர் எலிஜிபிலிட்டி வச்சிருக்க மாட்டீங்க. அதாவது ஐநூறுல இருந்து அஞ்சு லட்சம் சப்ஸ்கிரைபருக்குள்ள இருக்கணும்ன்றாங்களே. ஸோ உங்க சேனலுக்கு இன்னும் ஐநூறு சப்ஸ்கிரைபர் வரல அப்படிங்கிற பட்சத்துல வந்துட்டு உங்களுக்கு அந்த ஆப்ஷன் காமிச்சிருக்காது. இதே வந்துட்டு இப்ப என் வீடியோக்கு நீங்க Hype பண்ண முடியல, என் வீடியோக்கு Hype காமிக்கல அப்படிங்கிறதுக்கு என்ன ரீசனா இருக்கணும் அப்படின்னா, நீங்க அதுக்கு சேனல் வச்சிருக்கணும்னு அவசியம் இல்லை. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி நம்ம போடுற வீடியோக்கு எந்த சப்ஸ்கிரைபர் சேனல் இல்லாம நார்மலா ஒரு பொதுமக்கள் பார்ப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி youtube ல இருக்க எல்லாருமே வந்துட்டு Hype பண்ணலாம். மேபி ஏன் என் வீடியோ கீழே உங்களுக்கு Hype காமிக்காம இருந்திருக்கும்னா, அந்த ஏழு நாட்களுக்கு அப்புறம் நீங்க அந்த வீடியோ பாக்குறப்போ அந்த Hype ஆப்ஷன் இருக்காது. ஸோ டீட்டெயிலாக புரியும்னு நினைக்கிறேன். ஸோ இதையும் தாண்டி உங்களுக்கு எனக்கு ஐநூறு சப்ஸ்கிரைபர் இருக்காங்கக்கா, ஆனால் எனக்கு Hype ஆப்ஷன் நான் போடுற வீடியோக்கு கீழே வரலை அப்படின்னு யாராவது இருந்தீங்கன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு எவ்வளோ சப்ஸ்கிரைபர் இருப்பா இருக்காங்க, உங்க சேனல் நேமோட கமெண்ட் பண்ணுங்க. நான் ஸோ அதுக்கு நான் என்னால் முடிஞ்ச சொல்யூஷனை நான் வந்துட்டு உங்களுக்கு கொடுக்குறேன். இந்த வீடியோ சம்மந்தமாகவும் சரி, இல்லை வேற ஏதாவது youtube சம்மந்தமாகவும் சரி, உங்களுக்கு வேற ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்க. எல்லாரோட கமெண்ட்டுக்குமே நான் ரிப்ளை பண்ணுவேன். அண்ட் நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். Thank you.